S I R அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இப்ப நாடு முழுக்க ஏற்படுத்தினா ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும், பயங்கரமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு முதல்ல வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்டா மனித வளம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. SIR நடத்துவதற்கே கிடையாது அப்படின்னும் போது அதில் வரும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கெல்லாம் அவர்கிட்ட மனித வளம் கிடையாது. நாட்டில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல எப்படியும் அதுல வந்து ஒரு நூறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களெல்லாம் சல்லடை போட்டு சலிச்சு எல்லாத்துக்கும் வந்து அங்கீகாரம் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியமற்ற செயல். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான முன்னேற்பாடுகளை விரைந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல வந்து பாஜக இருக்கு. ஆர் எஸ் எஸ் வந்து தன்னை வெளியே தள்ள முடியாத அளவுக்கு ஆழமா குழிப்பறிச்சு காலை ஊன்றி நின்றிருக்க வேண்டும் என்று மோடி நினைக்கிறாரு. அதற்காக இங்கே பல கோடி மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கும் திட்டம் விரைவாக நடைபெற இருக்கிறது. நீங்க வந்து ஒரு பார்டரிங் ஸ்டேட்ல வந்து கூட ஆட்கள் பதுங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றது கூட முகாந்திரம்லாம் இல்ல. சரி, அது ஏதோ ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். லேண்ட்லாக்டா இருக்கிற மத்திய பிரதேஷ் இல்ல கர்நாடகா, கர்நாடகாவுக்கும் வெளிநாட்டுக்கும் என்ன சம்பந்தம், இல்ல கேரளாவுக்கும் வெளிநாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இப்படி இருக்கும்போது இதுங்கெல்லாம் SIR கொண்டு வரோம் அப்படிங்கிறதுக்கான முகாந்திரம் என்ன? எதுக்கு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கணும்? நீதிபதி கேட்கும்போது கேட்டார், எத்தனை முறைங்க ஆதார் இணைக்கணும்னு சொல்றது? அதே ஏற்கனவே ரெண்டு ஆர்டர்ல போட்டோமே. இல்ல சார், ரெண்டு ஆர்டர்ல நீங்க போட்டது குழப்பமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு இவங்க ஆதார் கார்டு வாங்கிடலாம். ஏற்கனவே வந்து சப்மிட் பண்ணிருக்கிற ரெண்டு ரெண்டு ஏழு கோடியே இருபது லட்சம் பேரு அதுலயும் ஆதார் கார்டு தான் சப்மிட் பண்ணிருப்பான். எலெக்ஷன் கமிஷன் இன்னும் பார்க்காம இருக்கும் இல்லையா, அவன் ஆதார் கார்டு தான் சப்மிட் பண்ணிருப்பான். ஏன்னா அவன்கிட்ட பாஸ்போர்ட் இருக்காது, மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட் இருக்காது. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலே இல்ல, அப்புறம் எங்க சர்டிபிகேட் இருக்கும்? என்ஆர்சில இப்ப இங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தூக்கிட்டோம். தூக்கிட்டு யாருக்கெல்லாம் இந்த முறை ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து புது வாக்காளர் அட்டை கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வாதத்துக்கு சும்மா இந்த வடிவில் இருக்காங்க. அப்ப என்ஆர்சி வரும்போது எந்த டாக்குமெண்ட்டையும் விட்டு நீ வாக்காளர் அட்டையை கொடுன்னு கேட்டா என்ன பண்ணுவோம்? இதுல யார் யாரெல்லாம் வாக்காளர் இருந்தாங்களோ அவங்களாம் குடியுரிமை இழந்துருவாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய mathur sathya சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு மாநிலத்தில் எடுத்தது எவ்வளவு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது, எவ்வளவு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்தது, அது சம்பந்தமான தொடர் அடுக்கடுக்கான பல முறைகேடுகளை வந்து எதிர்க்கட்சிகள், குறிப்பாக ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி வந்திருந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த தலைமை நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் தலைமையிலே நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் வரக்கூடிய கம்மிங் அக்டோபர்ல இருந்து நாடு முழுக்க எடுப்பதற்கான ஒரு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்
இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்? அடுத்து நம்ம ஃபைவ் ஸ்டேட்ஸ் ஆஃப் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், புதுச்சேரி, கேரளா.
ம்
இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உடனடியாக எடுக்க போறாங்களா?
இதை பற்றி உங்களுடைய பார்வை?
ஆஹ் நேற்று வந்தது ஆக்சுவலி வந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்றது கிடையாது, இதுதான் இருக்க போகும் அப்படின்ற ஒரு ஊகத்துல சொல்றாங்க. இப்ப SIR அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இப்ப நாடு முழுக்க ஏற்படுத்தினா ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும், பயங்கரமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு முதல்ல வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்டா ஆஹ் மனித வளம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. SIR நடத்துவதற்கே கிடையாது அப்படின்னும் போது அதில் வரும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கெல்லாம் அவர்கிட்ட மனித வளம் கிடையாது. ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு ரிட்டர்ன் ஆஃபீஸர்ஸ் பற்றிய விவரத்துக்கு ஆர்டிஐ தகவல் போட்டும் போதே அப்படியெல்லாம் எங்கள்கிட்ட எந்த தகவலும் கிடையாது, யார் வந்து எங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னே தெரியாது, எதேர்ச்சியாக நல்ல மனிதர்கள் வந்து தேர்தல் நடத்தி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு ஸ்டான்ஸ் எடுத்த எலெக்ஷன் கமிஷன் நாட்டில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல எப்படியும் அதுல வந்து ஒரு நூறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களெல்லாம் சல்லடை போட்டு சலிச்சு எல்லாத்துக்கும் வந்து அங்கீகாரம் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியமற்ற செயல். ஃபேஸ் பை ஃபேஸா இல்ல ஸ்டேட் பை ஸ்டேட்டா கூட பண்ணட்டும், அதெல்லாம் இப்ப அது இங்க வந்து பிரச்சனை கிடையாது. என்ன அப்படின்னா நம்ம இதை வந்து வேற கோணத்துல இருந்து பார்க்கணும். நம்ம ஏற்கனவே வந்து போன வாரம் பேசணும் போது ஆர்எஸ்எஸ் பாஜக முரணை பற்றி பேசணும். இன்னைக்கு காலைல மோடி அவர்கள் வந்து ஆஹ் மோகன் பகவத்தை பத்தி ஸ்லாகிச்சு கட்டுரையெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அப்ப இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக பிரச்சனை அப்படிங்கிறது முத்திக்கிட்டே வருது. அது முத்தி வெடிச்சு வெ- வெளியே வர்றதுக்குள்ள இது போன்ற நடவடிக்கைகளை இறங்கிவிட வேண்டும். அதாவது மெயின் அஜெண்டாவா இருக்கிற குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான முன்னேற்பாடுகளை விரைந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல வந்து பாஜக இருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து தன்னை வெளியவே தள்ள முடியாத அளவுக்கு ஆழமா குழிப்பறிச்சு காலை ஊன்றி நின்றிருக்க வேண்டும் என்று மோடி நினைக்கிறாரு. அதற்காக இங்கே பல கோடி மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கும் திட்டம் விரைவாக நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற மொழிய, இது வந்து எலெக்ஷனை ஒட்டி இல்ல அஞ்சு மாநில தேர்தலில் பிஜேபி ஜெயிக்க போறதா அதுக்காக இந்த முன்னேற்பாடுகளா அப்படின்றத விட அவர்கள் முரண்ல வந்து இது ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி, இது ஒரு எஸ்கேப் ரூட் மாதிரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சார்ங்கிறது வந்து நீங்க ஒரு என்ஆர்சின்னே சொல்றீங்க. இதை இதை வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா நீங்க பார்க்கல. இது வந்து நேஷனல், அதாவது இந்த என்ஆர்சியா தான் நீங்க பாக்குறீங்க. அதை வந்து மறைமுகமா SIR மூலியமா உள்ள புகுத்தி நாட்டை வந்து துண்டாட நினைக்கிறாங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனத்தை வைக்கிறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இப்ப நீங்க வந்து ஒரு பார்டரிங் ஸ்டேட்ல வந்து கூட ஆட்கள் பதுங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றது கூட முகாந்திரம்லாம் இல்ல. சரி, அது ஏதோ ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். லேண்ட்லாக்டா இருக்கிற மத்திய பிரதேஷ் இல்ல கர்நாடகா, கர்நாடகாவுக்கும் வெளிநாட்டுக்கும் என்ன சம்பந்தம், இல்ல கேரளாவுக்கும் வெளிநாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இப்படி இருக்கும்போது ஆஹ் இதுங்கெல்லாம் SIR கொண்டு வரோம் அப்படிங்கிறதுக்கான முகாந்திரம் என்ன? எதுக்கு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கணும்? நாங்க தமிழ்நாட்டுல ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலாக ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து சாகர வரைக்கும் எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்டை ஒழுங்கா பண்ணிட்டு வரோம். நீங்க வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இங்க வந்து கர்ப்பமாயிட்டோம்னு போய் ஆரம்ப சுகாதாரத்தை சொன்னா அவர்கள் குழந்தை பெற்ற அந்த குழந்தைக்கு அஞ்சு வருஷம் ஐந்து ஐந்து வயது ஆகிற வரைக்கும் ட்ராக் பண்றாங்க. இவ்வளவு நேர்த்தியாக நாங்க இங்க எந்த பிரஜைகள் இருக்காங்க, குடிமக்கள் இருக்கிறாங்க. கேரளால இன்னும் வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து அவங்கள ட்ராக் பண்றது, அவங்களுக்கு வீடு கட்டி உட்கார வைக்கிறதுக்கு வரைக்கும் கேரளால பண்ணும்போது நாங்க எதுக்குடா இதை வந்து எங்க விட்டு திறந்து காட்டணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது நீங்க வந்து திருப்பியும் இதை வந்து திருப்பி ஃபெடரலிசம் கூட இணைச்சு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் திருப்பியும் வந்து மேலிருந்து கீழ் நோக்கி எல்லாத்தையும் வந்து அளிக்குது. அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஒரு விங்கா செயல்படுது. It is not a wing of government of India. Election commission is independent constitutional body. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு மாநில அரசு தாண்டி நீங்க இதை பண்ணுவது, எல்லா மாநிலத்திலும் போய் போய் பண்றது அப்படிங்கிறது சட்டவிரோதமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அதாவது இப்போ உச்சநீதிமன்றமும் ஆதார வந்து டுவெல்த் டாக்குமெண்டாவும் எடுக்கவும் சொல்லிடுச்சு. ஸோ அதுக்கு மேலேயும் நம்ம வந்து இதுல வந்து ஆட்சேபனை தெரிவிச்சு நம்ம வந்து ஒரு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முன்வைக்கிறாங்க.
ம் இல்ல, இப்ப அந்த பன்னெண்டு டாக்குமெண்ட்டை ஆதார் சேர்க்கும் போது ஏன் மூணாவது ஹியரிங்ல தான் பண்றாங்க அப்படின்னா, இவர் வந்து கோபால் நாராயணன் வந்து சொல்றாரு, சார் நீங்க ஆதார் கார்டுன்னு சொல்றது இந்த நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு மட்டும்தான் அப்ளிகபிளா, இல்ல ஏழரை கோடிக்கே அப்ளிகபிளா? ஏன்னா நீதிபதி கேட்கும்போது கேட்டார், எத்தனை முறைங்க ஆதார் இணைக்கணும்னு சொல்றது, அதான் ஏற்கனவே ரெண்டு ஆர்டர்ல போட்டோமே. இல்ல சார், ரெண்டு ஆர்டர் நீங்க போட்டது குழப்பமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு இவங்க ஆதார் கார்டு வாங்கிடலாம். ஏற்கனவே வந்து சப்மிட் பண்ணியிருக்கிற ரெண்டு ரெண்டு ஏழு கோடியே இருபது லட்சம் பேரு அதுலயும் ஆதார் கார்டு தான் சப்மிட் பண்ணிருப்பான். எலெக்ஷன் கமிஷன் இன்னும் பார்க்காம இருக்கும் இல்லையா, அவன் ஆதார் கார்டு தான் சப்மிட் பண்ணிருப்பான். ஏன்னா அவன்கிட்ட பாஸ்போர்ட் இருக்காது, மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் இருக்காது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலே இல்லை, அப்புறம் எங்க சர்டிஃபிகேட் இருக்கும்? அப்ப அப்படி இருக்கும்போது ஆதார் கார்டை எடுத்துக்கொள்ள வேண்டும்னு நீங்க வந்து ஆர்டர் பாஸ் பண்ணுங்க அப்படின்னும் போது நீதிபதி எங்க தேவையில்லாம ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு, ஆதார் என்றது குடி உரிமைக்கான சான்றிதழ் கிடையாது.
<laughs> ஆமா.
எந்த நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனோட வேலை குடியுரிமையை உறுதி செய்வது இல்லை என்று சொல்கிறதோ அதே நீதிமன்றம் இது ஆதார் வந்து குடியுரிமைக்கு சான்றிதழ் இல்லைன்னு தெளிவுபடுத்துது. ஏன் இதை தெளிவுபடுத்தணும்? நீதிமன்றம் யோசிச்சுக்கலாம், வேற ஏதாவது வழக்குல ஆதார குடியுரிமைக்கு சான்றிதழ் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக இதை தெளிவுபடுத்திக்கலாம். ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, இவங்க ஏற்கனவே கொடுத்திருக்கிற பதினோரு டாக்குமெண்ட் இருக்குல்ல, அந்த பதினோரு டாக்குமெண்ட் குடியுரிமைக்கு சான்றிதழ் கிடையாது. நீங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒரு சான்றிதழ் கிடையாது குடியுரிமைக்கு. பல்வேறு சான்றிதழ்களை வச்சுதான் நீங்க வந்து குடியுரிமை உறுதி செய்ய முடியும். இந்த டாக்குமெண்ட் இருந்தா இந்திய குடிமகன் சொல்ல முடியாது. அப்ப அப்படி இருக்கும் சூழலில் நீங்க ஆதார் இணைப்பது அப்படிங்கிறது வந்து இப்ப வந்து இந்த இனிமேல் நடக்க போற ப்ராசஸ் யோகேந்திர யாதவ் மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ரொம்ப கண்ணில் விளக்கணை விட்டுட்டு ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆதாருங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப், பெரிய வெற்றி அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ஆதார் இணைச்சது வந்து நீங்க ஒன்றும் தான தர்மத்துக்கு தரல. எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு மாசம் கோர்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வாதாடினதுக்கு அப்புறம் தான் தந்திருக்கிறீங்க. அதுவுமே இப்ப கூட என்ன சொல்றீங்கன்னா, ஆஹ் நாங்க செப்டம்பர் முப்பது வரைக்கும் எடுத்துக்குவோம், இருபத்தி ஒன்பதாம் தேதியே சப்மிட் பண்ணிட்டு முப்பது எடுத்துக்க முடியாதுன்னு பல்வேறு சாக்குகள் சொல்றீங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நாங்க உங்க நம்பகத்தன்மையெல்லாம் எல்லாம் பண்ணிட்டோம். நீ இன்னுமே மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு டிஜிட்டலா நீ வந்து இன்ஃபர்மேஷனை தர மாட்ற. இந்த காலபுர்கி கான்ஸ்டுவன்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலே ஒரு முறைகேடு நடந்திருக்கு. ஏன் ஆறாயிரம் வாக்காளர்கள், அதாவது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்காளர்களை நீக்குவதற்கான ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபார்ம் யாரெல்லாம் கொடுத்தானோ அவனை போய் விசாரிச்சா நான் கொடுக்கலன்றான். அதாவது இப்போ பிஜேபி பூத் ஏஜென்டா இருந்துட்டு காங்கிரஸ் ஓட்டு போடுறவங்க எல்லாத்தையும் இந்த இவன்லாம் வந்து இந்த வாக்காளர் ப அட்டையில பட்டியல இருக்கக்கூடாதுன்னு ஃபார்ம் எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அதை வந்து ஒரு ஆபீசர் கவனிச்சு, ஏன்னா அந்த ஆபீசரோட உறவினர் வந்து காங்கிரஸ்காரன், ஓ என்னையா உன் பேரே நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தோன்னே இந்த விஷயம் வெளியே வந்து. அப்ப தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு முறையில் இயங்கி கொண்டிருக்கும் போது நாங்க வந்து நல்லா நடத்திட்டோம், நாங்க ஆதாரம் இணைச்சிட்டோம் அப்படின்னு கேட்கறது வந்து எப்படி இருக்குன்னா, சோஃபியா குரேஷியை முன்னிலைப்படுத்தி விட்டோம் அப்படின்னு பாஜக வந்து தம்பட்டை அடிச்சுக்கிட்டுச்சு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, சோஃபியா குரேஷி வந்து நீதிமன்றத்துக்கு போய் தான் பதவியை தக்க வச்சுக்கிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வாதாடி பெண்கள் வந்து ராணுவத்துல பெரிய த இடத்துக்கு வரக்கூடாதுன்ற விதியை உடைச்சு அவங்க தன்னை தானே தக்க வச்சுக்கிட்டாங்க சோஃபியா குரேஷி.
ஓ!
அது போல
அந்த சோபியா குரேஷிய கூட என்னென்னலாம் சொன்னாங்கன்னு தெரியும். ஒரு அமைச்சர், பாஜகவினோட அமைச்சரு, சகோ தீவிரவாதிகளோட சகோதரிய வச்சே தீவிரவாதிகள போட்டு தள்ளணும் அப்படின்னு.
ஆமா பாஜகவோட அமைச்சர் என்ன சொன்னாரு போட்டுதான் அது அப்படிதான். அப்ப அதே போலதான் எலெக்ஷன் கமிஷன். இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து கீழடி ஆய்வுக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்றாரு. அதுக்கு வந்து சு வெங்கடேசன் வந்து அருமையா சொன்னாரு, கண்ணா நீ வெறும் ஃபுட்பால் தான், நீ கோலுக்குள்ள போனங்கிறதுனால அது பாலுக்கு பெருமை கிடையாது, எத்தனவா நானு நான் தான் நீதிமன்றத்துக்கு போனேன். அப்ப அந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் ஃபுட்பால் தான், எத்தனை நம்ம தான். அப்ப நீ வந்து எலெக்ஷன் கமிஷன் அதை கிரெடிட் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதா பாக்குறீங்க.
<laughs> சார், இப்போ இது தீவிர வாக்காளர் திருத்த ச சட்டமாக தான் நாம வந்து வெளிப்படையா பார்க்கிறோம். ஆனா ஹிடன் அஜெண்டாவா என்ஆர்சி கொண்டு வராங்கன்றீங்க. என்ன வடிவில இத அமல்படுத்துவாங்க? எப்படி அது வந்து என்ஆர்சின்னு சொல்லி அப்பட்டமா நீங்க சொல்றீங்க? எப்படி அமல்படுத்துவாங்கன்னு நீங்க பார்க்கிறீங்க?
இல்ல அதுதான் இப்போ என்ஆர்சில இப்ப இங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தூக்கிட்டோம். தூக்கிட்டு யாருக்கெல்லாம் இந்த முறை ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து புது வாக்காளர் அட்டை கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வாதத்துக்கு சொல்றேன், சும்மா இந்த வடிவில் இருக்கலாம். அப்ப என்ஆர்சி வரும்போது எந்த டாக்குமெண்ட்டையும் விட்டு நீ வாக்காளர் அட்டையை கொடுன்னு கேட்டா என்ன பண்ணுவோம்? இதுல யார் யாரெல்லாம் வாக்காளர் இருந்தாங்களோ அவங்களாம் குடியுரிமை இழந்துருவாங்க.
ஓகே.
அப்ப உங்களுக்கு வந்து ஒரு முக்கிய ஆவணமாக, அதாவது முக்கிய நீங்க வந்து இந்த உரிமை உங்களுக்கு இருப்பதனால் நீங்கள் இந்த தேசத்தின் பிரஜையாக இருப்பீர்கள் அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்கு இல்லையா? இப்ப உங்களுக்கு வந்து இங்க தங்கறதுக்கே வந்து உரிமை இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க வெளிநாட்டுலதான் இருக்கணும் அப்படின்னா அப்ப நீங்க நீ இந்திய குடிமகனா இருக்க முடியாது இல்லையா? அப்ப தங்குற உரிமைன்றது ஒரு அடிப்படை உரிமை. அதே போல நான் வாக்கு போடுறதுன்றது ஒரு அடிப்படை உரிமை. அந்த உரிமையை என்கிட்ட இருந்து பறிச்சுட்டா என்கிட்ட இருந்து நீ பேக் ட்ராக் பண்ணி குடியுரிமையை பறிச்சிருவ அப்படிங்கிறதா இதுல லாஜிக்.
சோ பின்னணியில இவ்வளோ பெரிய சதி வலைகள் பின்னப்பட்டிருக்கு அப்படின்ற மாரி சொல்றீங்க. நம்ம முதலமைச்சர் தான் வந்து ஒரு பிராந்திய கட்சியின் தாண்டி அந்த எல்லைய உடைச்சு பீகாருக்குலாம் போய் இந்த எஸ்ஐஆர்க்கு எதிராக அந்த ஓ ஓட்டர் அதிகார யாத்திரைலாம் போய் அவர் பங்கேற்றார், பார்ட்டிசிபேட் பண்ணாரு. இப்போ இது இவ்வளோ பெரிய ஒரு நீங்க சொல்றீங்க, இவ்வளோ பெரிய எச்சரிக்கை விடுக்கிறீங்க. இது ஒரு மாபெரும் சூழ்ச்சி இருக்கு இதுக்கு பின்னாடி அப்படின்ட்டு. இப்ப அடுத்த கட்டமா என்ன செய்யணும் எதிர்க்கட்சிகள்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் இல்ல, எதிர்கட்சிகள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பீகார்ல எல்லா பூத் லெவல் ஏஜென்ட், அவங்க booth level agent, booth level committee அமைக்காத இடத்திலும் விரைந்து அமைத்து இதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும். இதையெல்லாம் தாண்டி அவர்கள் தங்களோட இயக்க பின்னணிக்கு மீண்டும் செல்ல வேண்டும். இப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய அரசியல் வரைவு தீர்மானத்தை போட்டிருக்கு. அந்த வரைவு தீர்மானத்துல நூத்தி ஐம்பதாவது புள்ளி ரொம்ப மிக தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, நாம் பாராளுமன்ற ஜனநாயகத்தில் கவனம் செலுத்தி நம் மக்கள் இயக்க வேர்களை மறந்து விட்டோம்.
ம்.
இப்போது இருக்கும் பாசிசத்தை முறியடிக்க வேண்டும் என்றால் அந்த தீவிர போராட்ட குணம் கொண்ட மக்கள் இயக்க வேர்களுக்கு நாம் திரும்பி செல்ல வேண்டும்.
ஓகே.
அப்ப இது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டும் கிடையாது, அது திமுகவா இருந்தாலும் சரி, ஆர்ஜேடியா இருந்தாலும் சரி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவா இருந்தாலும் சரி, நீங்க என் எங்க இருந்து வந்தீங்க? இப்போ ஆர்ஜேடினா அது சோசியலிஸ்ட் பின்னணியில இருந்து வந்தது, எழுபதுகள்ல சோசியலிஸ்ட் போராட்டத்துல இருந்து வந்தது. திமுக அப்படின்னா திராவிட கழக பின்னணியில இருந்து வருது. அப்ப இந்த மாதிரியான இயக்க பின்னணிகள் இருக்கு இல்லையா, அதற்கு நீங்கள் திரும்பி போய் கிராஸ் ரூட் லெவல்ல இது தேர்தலுக்கான பிரச்சனை கிடையாது, இது உங்க இறையாண்மை சார்ந்த பிரச்சனை, உங்க சுயமரியாதை சார்ந்த பிரச்சனை, நீங்க உங்களுக்கு நினைச்சபடி உங்க வாழ்க்கைய வாழணுங்கிறது தான் ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கிற ஒரு விதி. ஆனா அதை சீர்குலைத்து யாருக்கோ அடிமையாக்க பாக்குறாங்கன்னு எப்படி சுதந்திர போராட்டம் நடத்தினோமோ அதே போல இந்த கட்சிகள்லாம் தங்களோட மக்கள் இயக்க பின்னணிக்கு போய் ஒரு இரண்டாம் சுதந்திர போராட்டத்தை போல பாசிசத்தை வீழ்த்த முற்பட்டால் மட்டுமே இதை முறியடிக்க முடியும். ஒழிய இதை இன்னும் எலெக்ஷன் விஷயமாக, பூத்து விஷயமாக, வாக்காளர் பட்டியல் திருத்த விஷயமாக மட்டுமே பார்த்து கொண்டோம் என்றால் நம்ம எப்பயுமே டிஃபென்ஸ்ல தான் ஆடிக்கிட்டு இருப்போம்.
ஓகே.
ராமர் கோயில்னு வந்தா டிஃபென்ஸ் தான், வாக்காளர் திருத்தம்னு வந்தா டிஃபென்ஸ் தான், சிஏன்னு வந்தா டிஃபென்ஸ் தான், வக்குன்னு வந்தா டிஃபென்ஸ் தான். நம்ம அஜெண்டாவை செட் பண்ணோம்ல, மக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க, அவங்க பக்கம் இல்ல. இப்ப ஓட்சோரி சொல்றது என்ன, அவன் ஜெயிச்ச இடத்துல கூட அவன் ஜெயிக்கல, மக்கள் நம்ம பக்கத்துல தான் இருக்காங்க.
ஓகே.
அப்ப மக்களுக்கு அது தெரியுது, நீங்க அதை ரெக்கக்னைஸ் பண்ணி மக்களை வந்து டேப் பண்ணுங்கிறதா இங்க மேட்டர்.
நிச்சயமா. அ சமகால அரசியல், சர்வதேச மற்றும் அ உள்ளூர் அரசியல் சம்பந்தமாக பல தெளிவான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.